அடேங்கப்பா, ரஷ்யா நேட்டோ நாடுகள் மேலேயே குண்டு வீசிட்டாங்களா? உக்ரைன் போர் விஸ்வரூபம் எடுக்குதா? போலந்தில் இருக்கிற ஒரு நேட்டோ தூதரகம் மேல திடீர்னு குண்டு அல்லது ஏவுகணை பாகம் விழுந்ததா சொல்றாங்க. அதிர்ஷ்டவசமா பெரிய சேதமோ உயிர் சேதமோ இல்லை. ஆனா இது சும்மா சாதாரணமான சம்பவம் இல்லை. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே ருமேனியா, போலந்து வான்வெளியில ஆளில்லா விமானங்கள், ஜெட் விமானங்களை அத்துமீறி அனுப்புனதா பலமுறை புகார் வந்திருக்கு. ஆனா ரஷ்ய வெளியுறவு மந்திரி லாவ்ரோவ் என்ன சொல்றாருன்னா, நேட்டோவை தாக்கிற நோக்கம் எங்க கிட்ட இல்ல, ஆனா எங்க மேல எந்த ஆக்கிரமிப்பு வந்தாலும் பதிலடி கொடுப்போம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காரு. உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி ரஷ்யாவை கட்டுப்படுத்த ட்ரம்ப் கிட்டையும் பேசியிருக்கிறதா சொல்றாரு. இந்தியா, சீனா ஆதரவால ரஷ்யா இன்னும் தைரியமாகிடுச்சா? இந்த தொடர் சம்பவங்கள் ஐரோப்பா முழுவதும் ஒருவித பயத்தை உருவாக்கியிருக்கு. உக்ரைன் போர் எப்படியாவது நேட்டோ நாடுகளுக்கும் பரவிடுமோன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. பால்டிக் கடல்ல ரஷ்ய உளவு விமானத்தை நேட்டோ ஜெட் விமானங்கள் மறிச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே பதற்றத்தை அதிகமாக்குது. என்ன நடக்குதுன்னு தெரியாம ட்ரம்ப் உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு யாருக்கும் தெரியல. உலக நாடுகள் என்ன பண்ண போகுது? ஒரு தூதரகம் மேலேயே குண்டு விழும்போது உலகப் போர் பதற்றம் அதிகரிக்கத்தான் செய்யுது. இனி என்ன நடக்கப் போகுது? இந்தியா இதுல என்ன நிலைப்பாடு எடுக்கணும்? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.